ஒரு மண்டலங்களும் சென்று சுவாபுரத்தை நாமல் விளையாட வேண்டும் அப்படின்னு சொக்கட்டங்கார் மண்டபத்திலே வந்து பார்வதியும் பகவானும் விளையாடி கொண்டிருந்தார்கள் நாகத்தன்மையோடு அம்மா

சொல்லும்புமே கைலாசத்திற்கு எடுத்து என்று இருக்கேன் என்னோடு இருந்து விளையாடுவதற்கு எனக்கு எட்டு தோழி பெண்கள் வேணும் ஆமா வேணும் ஐயா பார்வதி என்ன கையில இருக்க கூடிய அந்த ரம்பா ஊர்வசி மேனகை திலத்தோமை ஆமா இவங்க எல்லாம் என்ன ஆனாங்க ரம்பா சினிமா படம் நடிக்க போயிட்டா ரம்பா சினிமா படம் நடிக்க போயிட்டா இந்த ஊர்வசி வந்து அவ வந்து ஊர்வசி அம்மா இருக்காங்களா ஊர்வசி பாக்கிய சார் கூட வந்து பாக்கியராஜ் சார் கூட படம் நடிக்க போயிட்டாங்க படம் நடிக்க போயிட்டாங்க ஆமா சீல சுரமடி கேல சீல சுரமடி பேசீல சுரமடி கேல சுரமடி We oh got oh ஒருத்தி ரெண்டு பேரா இருந்தான்னா தோல்ல ஒண்ணு இடுப்புல ஒண்ணு அவளை தூக்கிட்டு வருவேன் அவ எட்டு பேரா இருப்பதனால அவளை கொண்டு வருவதற்கு எனக்கு ரெண்டு வரங்கள் ஒண்ணு வேணும்

இன்னும் இறைவன் சிவபெருமான் வைத்திருக்கிறார் அத மட்டும் நீ கொண்டு வந்து கொடுத்தனா நான் இப்பவுமே போய் எடுத்துட்டு வரேன் பார்வதி அப்படின்னு என் சொல்ல போது பார்வதி பகவானுடைய பக்கத்திலே வந்து